அன்னை சோனியா காந்தியின் தலைமையிலான நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சியின் பொருளாளராக கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் நியமனம் செய்யப்பட்டுள்ளதை மதுரை மாவட்ட வர்த்தக காங்கிரஸ் சார்பில் கொண்டாடப்பட்டது. அப்போது அவர்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, tamilnadu காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். இதனையொட்டி புதூர் பஸ் நிலையம் அருகே பட்டாசு வெடித்து உற்சாகத்தை கொண்டாடினர். பின்னர் பொதுமக்களுக்கும் பேருந்து பயணிகளுக்கும் இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் tamilnadu வர்த்தக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் நல்லமணி, மதுரை மாவட்ட சிறுபான்மை பிரிவு அப்துல் மாலிக், ஆசீர் உசேன், மதுரை வட்டார தலைவர் சபி, காங்கிரஸ் கட்சியின் சமூக ஊடகத்துறை முருகேசன், மதுரை மாவட்ட செயலாளர் விக்கி வேல்பாண்டி, மாநில செயலாளர் tamilnadu காங்கிரஸ் வர்த்தக பிரிவு ஸ்ரீதர் உட்பட ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
tamilnadu காங்கிரஸ் கமிட்டி வர்த்தக பிரிவு மாநில தலைவரும் கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தலைவர் விஜய் வசந்த் அவர்களுக்கு அன்னை சோனியா காந்தி அவர்களின் தலைமையிலான நாடாளுமன்ற காங்கிரஸ் கட்சியின் பொருளாளராக அவர்களை நியமித்த அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும், எங்கள் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியை வர்த்தக காங்கிரஸ் சார்பில் நல்லமணி மாநில பொதுச் செயலாளர் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.